ஐயா. விஜய் சாங் பாடணுமா?
இரு, உனக்கு தெரியாது எல்லாரும் இருக்கும்.
Thank you, thank you Murugan bro. Double touch போட்டு லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. காரைக்குடி சக்தி ஹாய், நல்லா இருக்கீங்களா? ஹக்கீம் சொல்லு Hakeem. Thank you, thank you, thank you lovely pen queen, தேங்க்யூங்க. ஹக்கீம் நீ புதுசாக வரியா? விஜய் சாங் பாடணுமா? சரி பாடுறேங்க. சரவணன் ஹாய், தமிழரசன் ஹாய். சாப்பிட்டேங்க கார்த்திக், நீங்கள் சாப்பிட்டீங்களா? Thank you. Murasai hi. PR psychology அக்கா வணக்கம். சாப்பிட்ட ராஜா, நீங்கள் சாப்பிட்டீங்களாப்பா? விமல் ஹாய். எப்போ மேரேஜ் ஆச்சா? 2020ங்க.
இப்ப இல்ல.
Thank you
குடு.
ஷையக், thank you Muruga. Somu hi, Raja hi. அப்பாடா எல்லா கமெண்ட்டும் படிச்சிட்டேனா?
அந்த மாத்திரை குடு. போட்ட வாயில
Okay sister, time over. Okay okay Saravanan bro, bye bye.
போடு. உனக்கு நான் தண்ணி
Somu லஞ்சா? இனிமே தாங்க ரெடி பண்ணோம். லைவ் முடிச்சுட்டு தான்.
இங்க பாரு அந்த பொண்ண.
கிங்கான் thank you. Thanks நான் சசி அண்ணா, சசிகுமார் அண்ணா thank you. நான் வந்து லைட் மியூசிக் சிங்கர் தான். நான் ஆல்ரெடி, இப்போ இல்லை, மேரேஜ்க்கு முன்னாடி பாடிட்டு இருந்தேன்.
பால் மாத்திரை
தேங்க்யூண்ணா சசிகுமார் அண்ணா. கலைக்கேற்ற காதணி அழகு. லஞ்ச் இனிமே தானே ப்ரிப்பேர் பண்ணணும்.
தான்.
உங்க மாத சம்பளம் நான் கேட்கவே இல்லையே சதாம் ஹுசேன். அருண் ஹாய்.
சரிங்க ஹரி. ஸ்ரீதர்.
கொஞ்சமா கொட்டு, நிறைய கொட்டாத.
தீபிகாவா? சூப்பர் சாட் என்ன விளக்கம்? என்னோட லைவ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க சூப்பர் சாட் சென்ட் பண்ணீங்கன்னா 20 ருபீஸ் எனக்கு சென்ட் ஆகும், அவ்வளோதான். அதுதான் சூப்பர் சாட். உங்க காதலி தீபிகாவா? ட்ரை பண்ணா ஃபிலிம்ல பாடலாம். ஓகேண்ணா. கதிர் கார்த்தி. தங்க நன்றி அண்ணா. முருகன் அண்ணா. வடிவேல் ஹாய். சரிங்க ஹரி. லீவ் போட்டு பாக்குறீங்களா ராஜேஷ்? ஹாய் அன்பு. விஜய் சேகர் சமந்தா இல்ல ஸ்வர்ணலதாவா? சிலம்பு ஹாய். அப்படியா பிரபு, thank you. ஆமாங்க ப்ரோ, சரவணன் ப்ரோ கண்டுபிடிச்சிட்டிங்களா? டபுள் டச் போட்டு லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. ஐயோ 150யா? முடியாது முடியாது, வேலை இருக்கு. இன்னும் 15 மினிட்ஸ் தான். அது எவ்வளோ லைக் வருதோ வரட்டும். ஃபைன் ஃபைன் இளவரசன், நீங்க நல்லா இருக்கீங்களா?